வணக்கம். யூடியூப் பிரைவேட் சேனல் நம்முடைய இந்த பிரைவேட் நெட்வொர்க் மூலியமாக இன்றைக்கி தமிழக மக்களுக்கு நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நெட்வொர்க் மூலியமாகவும் அது இல்லாமல் நம்முடைய லைன் குரூப் மூலியமாகவும் தமிழக மக்களுக்கு நாம் இதுவரைக்கும் என்ன கொண்டு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதையும், அது இல்லாமல் காலங்காலமாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் எந்தெந்த மாதிரி இறங்கியிருக்காங்க, அது இல்லாமல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புதுமையான அரசியல் கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து உருவாகி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் வந்து முழுமையாக தமிழக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வார்த்தைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழக மக்களுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் யார் வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு நம் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து அந்த முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிறது காலங்காலமாக நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழக மக்களை வந்துட்டு இனியும் வரக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு பேரை சொல்லி, அதாவது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவினர் வந்துட்டு புரட்சித் தலைவர் பேரை சொல்லி ஓட்டு வாங்குவாங்க, செல்வி ஜெயலலிதா அம்மையார் பேரை சொல்லி களமிறங்கி வாக்குகள் சேகரிப்பாங்க. ஆனால் திமுகவில் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா திமுகவில் மூத்த தலைவர் கலைஞர் ஐயா, அவர் பேரை சொல்லி இவங்க வரைக்கும் ஓட்டு கேட்டது கிடையாது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஏன்னா அந்த கட்சியினுடைய வலிமை தமிழக மக்கள் எல்லோருக்குமே தெரியும் அப்படிங்கிறது. அது இல்லாமல் இன்றைக்கி வரக்கூடிய 2026 தேர்தல் மிக அருகாமையில் இருக்கிறது அப்படிங்கிறது தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியல் களம் வந்து ரொம்ப பயங்கரமாக தமிழ்நாட்டுக்குள்ளே விளையாடுவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. இந்த நேரத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா விட்டமின் பா அப்படின்னு சொல்லி இது ஒன்று இருக்கின்றது. இந்த விட்டமின் பா வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அதுவும் களம் இறங்கி விளையாடுகிறதோ, அது யாருடைய கையிலிருந்து அந்த விட்டமின் பா வெளியே இறங்குகிறதோ, வெளியே விளையாடுகிறதோ அவர்கள் மாத்திரமே தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான நிலை வந்து 2026 தேர்தலில் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் செய்யக்கூடிய அட்டகாசங்கள், அநியாயங்களை வைத்து நாம் 2026 வரக்கூடிய தேர்தலில் நடக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நாம் சொல்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2026 இந்த சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு மாபெரும் அரசியல் கட்சியாக இன்று இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து திமுக. திமுகவோட கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து மிக அருமையாகவும் அந்த கட்சியோடு ஒன்றிணைந்து தான் இப்பவும் இருக்காங்க. அது இல்லாமல் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு அவதூறாக பேசி அந்த கட்சியை உடைத்து எறிய வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு இருக்காங்க. ஆனால் காலத்திலும் மாறாத அளவுக்கு வந்துட்டு திமுகவினர் வந்து இன்று தமிழக மக்களுக்கு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அது இல்லாமல் நம்முடைய சேனலில் நம்முடைய சேனல் மூலியமாக தமிழ்நாட்டில் வரக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே வரவேற்போம். ஆனாலும் வந்து நமக்கு நல்லாட்சி மலரணும் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தா நம்முடைய சேனலில் வந்துட்டு குறிப்பாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களில் வந்து அதிகமான அரசியல் அனுபவம் வாய்ந்த கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்ல போனாலே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு நல்ல ஒரு அனுபவம் இருக்குது. இந்த நிலையில் வந்து 2026 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த ப்ரைவேட் நெட்வொர்க்கு மூலியமாகவும், அது இல்லாமல் நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமாக நம்ம வந்து லைன் குரூப் வச்சுருக்கோம். இதன் சார்பாக வந்துட்டு தமிழ்நாட்டு 2026 தேர்தலில் வந்துட்டு நம்ம இங்கே வந்து ஒரு ஹேண்டினெட், அதாவது வேட்பாளர் நிறுத்தி 2026 தேர்தலில் வந்து சுயேட்சையாக நிற்பதாக ஒரு முடிவு எடுத்திருக்கோம் என்பதையும் நம்முடைய வாடிக்கையாளருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியப்படுத்துகிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்துகிறோம்.